பச்சிளங்குழந்தைக்கு இதையா குடுப்பீங்க? ஈவு இரக்கமற்ற தந்தை செஞ்ச காரியம். உலகம் முழுசுமே ஒரு புறம் தவறான உணவு முறைகளால நம்ம உடலுக்கு தீங்கு ஏற்படுது அப்படின்னா கூட, மறுபுறம் தீங்கு தரக்கூடிய உணவுகளை எல்லாம் தவிர்த்து பல வகையான Diet அப்படிங்கிற பேர்ல மார்க்கெட்டிங் நடந்துட்டு வருது. இதெல்லாம் நன்மை அப்படின்னாலும் கூட ஒரு சில Diet வகை நம்ம உடலுக்கும் ஏன் உயிருக்கும் கூட ஆபத்தை தான் கொடுக்குது. நாம உடலை வருத்தி செய்யற எந்த ஒரு செயலுமே நம்மளோட உடல் உறுப்புகளுக்கு தீங்கத்தான் கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறாங்க மருத்துவர்கள். அந்த வகையில வெளிநாடுகள்ல ரொம்பவே பிரபலமானதும் ட்ரெண்ட் ஆகிட்டு வர உணவு முறைகள்ல ஒன்றான Vegan Prana Diet உணவு முறை அமைஞ்சிருக்குது. இது சைவ உணவு முறையை விட கட்டுப்பாடு மிகுந்தவையா. ஏன்னா இந்த Diet முறையில உணவுகளே கிடையாது அப்படின்னு, குறிப்பா இறைச்சி மட்டும் இல்லாம விலங்குகள்ல இருந்து பெறப்படுற பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களும் முற்றிலுமா இந்த உணவு முறையில இல்லையா. இதனால பலருக்கும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஏற்படும் அபாயமும் இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த வீகன் உணவு முறையில சமீபத்துல கூட ரொம்பவே பிரபலமான இன்ஸ்டாகிராம்ல அதிகமா வலம் வந்துகிட்டு இருந்த பெண்மணி ஒருத்தர் தொடர்ச்சியா வீகன் முறையில பழஜூச மட்டுமே குடிச்சிட்டு வந்த நிலையில ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. இப்போ Russia விலையும் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்று இருக்குது. ஆனா உயிரிழந்து போனது ஒரு பெண்மணி இல்ல இளைஞரோ இல்லைங்க, ஒரு வயசு கூட நிரம்பாத பச்சிளம் குழந்தை. இந்த குழந்தைக்கு Vegan Prana Diet உணவு முறைய பெற்றோர் பழக்கப்படுத்தி இருக்கிறாங்க. கடைசியில அந்த குழந்தை உயிரிழந்த சோக சம்பவம் தான் நிகழ்ந்திருக்குது. Russia வுல சமூக வலைதளத்துல ரொம்பவே ஆக்டிவா இருக்கிறவங்க தான் மேக்சிம் லியூட்டி. இவங்க வீகன் Diet முறை பற்றி பல வீடியோ பதிவுகள் போட்டு பிரபலமா இருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு வயது கூட நிரம்பாத பச்சிளம் குழந்தை ஒண்ணு இருந்துச்சு. இந்த நிலையில லியூட்டி Vegan Prana Diet அப்படிங்கிற முறைய பல முறை வீடியோவுல பேசிட்டு வந்திருக்கிறாங்க. ஊட்டச்சத்துக்களை உணவின் மூலமா மட்டுமல்லாம சூரிய ஒளி உள்ளிட்ட இயற்கை வழியில பெறது குறித்து Diet முறையை அவங்க விளக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. மேலும் ஒன்றரை கிலோ எடை கொண்ட அவங்களோட குழந்தை சூரிய ஒளி மூலமாவே உடலுக்கு தேவையான எல்லா சக்திகளையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னு குழந்தையோட தாய் கூறி வந்த போதிலுமே குழந்தைய வச்சு ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சூரிய ஒளியை மட்டுமே கொடுத்திருக்கிறாரு தந்தையான மேக்சிம். மேலும் மேக்சிம் அவருடைய குழந்தைக்கு பயன்படுத்துனது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை மத்தவங்களுக்கும் பரிந்துரையும் செஞ்சுட்டு வந்த நிலையில தொடர்ந்து வயிற்றுக்கும் உடல் சக்திக்கும் தண்ணீர், தாய்ப்பால் அப்படின்னு எதுவுமே இல்லாம தவிச்சிட்டு வந்த குழந்தை உடல் ரொம்பவே நலிவுற்று உயிரிழந்திருக்குது. இந்த சம்பவம் தொடர்பா அந்த பெற்றோரை போலீசார் கைது செஞ்சு விசாரணையும் செஞ்சுட்டு வராங்க. ஆனா விசாரணையில குழந்தைய தாய் தான் கொன்றதா சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நடந்த கடும் விசாரணைக்கு பிறகுதான் வீகன் பிராணா டயட்டை குழந்தைக்கு வழங்கியதன் மூலமா குழந்தை உயிரிழந்து போனதை மேக்சிம் ஒத்துக்கிட்டாரா. இதையடுத்து மேக்சிமுக்கும் எட்டு ஆண்டு சிறை தண்டனையும் குற்றத்திற்கு துணை புரிஞ்ச மனைவிக்கு இரண்டு ஆண்டுகள் தண்டனையும் ரஷ்ய நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. Vegan Prana Diet மூலமா ஒரு குழந்தையே உயிரிழந்திருக்கிற நிலையில இந்த உணவு முறையை தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவர்களும் அறிவுறுத்திட்டு வராங்க.